திருவள்ளுவர் மாவட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் எஸ்பி ஆஃபீஸில் புகார் அளிக்க வரக்கூடிய பொதுமக்களுக்கு அமருவதற்கு ஒரு நாற்காலியோ இல்லை பெஞ்சோ எதுவுமே இல்லாமல் புகார் அளிக்கக்கூடிய மக்கள் வந்து அங்கே வரிசையில் நின்று புகார் அளிக்க வேண்டியதாக சூழ்நிலை இருக்குது. ரொம்ப நேரம் வயசானவங்க நிற்க முடியாமல் அங்கேயே உக்காந்துடுறாங்க. காவல்துறை முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் இந்த காவல்துறை அலுவலகம் இவ்வளோ பெரிய அலுவலகமாக இருந்தும் வரக்கூடிய பொதுமக்கள் நிலம் சம்பந்தமாக, குற்றங்கள் சம்பந்தமாக இந்த இடத்துல வந்து புகார் அளிக்க வராங்க. ஆனால் இப்படி வரக்கூடிய மக்களை ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க. அங்கே ஒரு மின்விசிறி ஃபேன் கூட இல்லாத ஒரு சூழ்நிலை எஸ்பி அலுவலகத்தில். வரக்கூடிய பொதுமக்கள் எஸ்பி அலுவலகத்தில் கூடிய அதிகாரிகளை சந்திக்கணும். அதாவது டிஎஸ்பி, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த புகைப்படம் டிஎஸ்பியுடைய அறை. இந்த டிஎஸ்பிகிட்ட புகார் அளிக்கக்கூடிய பொதுமக்கள் வெளியே நிற்கிறாங்க. ரொம்ப நேரம் நின்று கால் வலி தாங்க முடியாமல் அங்கேயே உட்காந்துடுறாங்க. அவங்களுக்கு இடம் நிறையா இருக்குது, ஆனாலும் பெஞ்சோ இல்லை ஒரு நாற்காலியோ அந்த இடத்துல ஒரு வசதியுமே செஞ்சு கொடுக்கல. முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்லேயே இத்தனை குறைகள் இருக்குது. பொதுமக்களுக்கு ரொம்ப சிரமம் இருக்குது. ஏன்னா மணிக்கணக்காக நின்று அவங்க பொறுத்திருந்து இந்த கம்ப்ளைண்ட்டை, புகாரை டிஎஸ்பிக்கு இல்லை அவங்க எஸ்பி அலுவலகத்தில் யார்கிட்ட கையை காட்டுறாங்களோ அவங்கள்ட்ட போய் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இங்கே பொதுமக்களுக்கு ஒரு ஒரு மரியாதைன்றதே இல்லாமல் நடத்தப்படுற மாதிரி இருக்குது. இது காவல்துறையை கண்காணிக்கக்கூடிய முதலமைச்சருடைய கவனத்துக்கு போகணும். பெரும்பாலான ஊடகங்கள் இது போன்ற செய்தியை வெளியிட தவறி விடுகிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரியான செய்திகளை ஊடகங்கள் வெளியிட்டதாக தெரியலை. ஆனால் எங்களை மாதிரி யூடியூபர்கள் இந்த மாதிரி விஷயத்தை தோல் உரித்து காமிக்கும் பொழுது அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா பொதுமக்களில் ஒருத்தராக தான் நாங்கள் இதை பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த எஸ்பி அலுவலகம், திருவள்ளுவர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பி அலுவலகத்தில் பொதுமக்கள் ரொம்பவே சிரமப்பட்டு தான் அவங்களுடைய புகார்களை தெரிவிக்க வேண்டியது இருக்குது. ஒரு ஃபேன் வசதி கூட இல்லை. பாவம் மணிக்கணக்காக வாசலில் ஒரு அகதிகள் மாதிரி நிற்க வைக்கப்படுறாங்க. இந்த நிலைமை மாறணும். சமூக நீதியை நாங்கள் திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அலுவலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு நிலைமைனா அப்போ மற்ற துறைகளில் என்ன நிலைமைன்னு நீங்களே யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. பொதுமக்கள்கிட்ட நண்பர்கள் மாதிரி பழகணும், ஒரு பப்ளிக் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும் அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இது மாதிரி நடத்துகிறது ரொம்பவே வேதனையாக இருக்குது. அங்கே புகாரளிக்க வந்த ஒரு நபர் அவங்க அளித்த அந்த பேட்டியையும் நீங்கள் இப்போது இதில் கேளுங்க. இந்த சூழ்நிலை மாறணும், பொதுமக்களை கண்ணியமாக நடத்தணும் காவல்துறையினர். அவங்களும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன்தான். அவங்க இப்படி தரையில் உட்காந்துருக்கிறத பார்க்கும் பொழுது காவல்துறைக்கு கஷ்டமாக இருக்கா என்னன்னே தெரியலை. அவங்க பாருங்கள், வாசல்லையே உட்காந்து கிடக்குறாங்க. நின்று நின்று கால் வலிச்சு போய் வாசலில் உட்காந்து கிடக்குறாங்க. மணிக்கணக்காக காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. காலையில் 10 மணிக்கு புகார் அளிக்க போனால் 12 மணிக்கு தான் டிஎஸ்பி அந்த ஆஃபீஸ்க்கே வராங்க. அவங்களுக்கு அலுவலக பணி இருக்கலாம், இருந்தாலும் பொதுமக்களையும் அவங்க நினச்சி பார்க்கணும். தங்களுடைய வேலைகளெல்லாம் விட்டுட்டு அவங்களுடைய வேலைக்கு போகிறதெல்லாம் லீவ் போட்டுட்டு அவங்க வராங்க. ஆனால் அவங்களுக்கு அங்கே ஒரு உரிய மரியாதை கிடைக்கல அப்படிங்கிறத பொதுமக்கள் ரொம்பவே மனசு வேதனையோடு பகிர்ந்து கொள்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு வயதான ஒரு நபர் அளித்த பேட்டியையும் நீங்கள் இப்போ பாருங்கள். இந்த விவகாரம் காவல்துறையை கவனிக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் பதிவு. காவல்துறையை குற்றச்சாட்டணும், அவங்க மேலே குற்றச்சாட்டுக்களை வைக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஆனாலும் ஊடகங்கள் இதை பற்றிலாம் பேசுனா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தும் சரி, பொதுமக்களாகிய நம் அனைவருடைய கருத்தும் சரி. பொதுமக்களுக்கு நல்ல ஒரு நண்பனாக காவல்துறை இருக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் விரும்புகிறாங்க. அவங்க இனிமேல் நண்பனாக இருப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது பொதுமக்கள் குற்றச்சாட்டுகளை பல விதமாக தெரிவித்தாலும் காவல்துறை இதெல்லாம் கருத்தில் கொண்டு உரிய விதத்தில் செயல்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பமும், இதை கேட்கக்கூடிய பொதுமக்களாகிய உங்களுடைய விருப்பமும் கூட.
நாங்கள் இப்போ மனு கொடுக்கறதுக்காக திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற எஸ்பி அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல வந்து பார்க்கணுன்னா, அதிகாரியை பார்க்கணுன்னா இப்போ 2 ஹவர் 3 ஹவர் ஆகுது. ஸோ இதனால் வந்து பொதுமக்கள் அங்கே அமர்றதுக்கு போதுமான வசதி கிடையாது. வயசானவங்க கூட அப்படியே நிற்கிறாங்க, வேர்த்து விறுவிறுத்து ரொம்ப சிரமப்படுறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில பேர் தரையில் உட்காந்துக்கிறாங்க. ஸோ அந்த அதிகாரிகளை பொதுமக்கள் பார்க்குறதுக்கு போதுமான வசதிகளை, அதாவது முதலமைச்சர் கண்காணிப்பில் இருக்கிற அந்த காவல்துறை அலுவலகத்தில் பொதுமக்கள் அமர்ந்து அதிகாரிகளை பார்ப்பதற்கு போதுமான வசதிகளை முதலமைச்சர் செய்து தரும்படியாக ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.